கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு விழுப்புரம். இவனே விழுப்புரம் தானா? வாயா வா, காலையில் விழுந்து வா.
விழுப்புரம் பக்தர்கள் விழுப்புரம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தொழிலால் கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது. வேற என்ன வேணும் உனக்கு? பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிலமாலை சாட்டி முக்கனிகளோடு என்னை வந்து பார், குழந்தை பாக்கியம் உண்டு. விழுப்புரம் டு பம்பாய். விழுப்புரம் நிலமலைக்கு போட்டுக்கப்பா. விழுப்புரம் டு பம்பாய்.
நான் ஹஸ்பண்டோட
யாரெல்லாம் வந்தேன் வர சொல்லுங்கோ. காலில் வந்துட்டு வரலாம். உன் பேர் என்ன? What is your name? என்ன பேர்? பேசுவாளா?
பேச மாட்டேன். இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணிக்குது.
பேசுறதுக்கு சரி உட்காருங்க.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக பேச ஆரம்பிக்கும். அதுக்காக தான் வந்தேன்.
மலேசியாலேருந்து வந்தாங்க, போயிட்டாங்களா? அந்த பிள்ளை பிறந்ததுலேருந்து பேசலை, ஆனால் இப்போ பேசிடுது. அந்த குழந்தை பேசிடுதுல. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
இவன் நல்லா பேசுவான்.
ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. கொஞ்ச நேரம் கூட என்கிட்ட வா, பக்கத்தில் வா. இந்த பிள்ளைக்கு 3 மாதத்தில் வந்து வாய் திறக்கும், பேச ஆரம்பிச்சிருவா. அப்பா அம்மா தாத்தா எல்லாம் பேசுவா, நல்லாயிருவா. மனக்கவலை வேண்டாம். எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க, நீயும் ஜெயிச்சிருவ.
4 4 மாதமாக எனக்கு 4 வருஷமாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு.
வேற என்ன வேணும்? ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமைகள் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு வேற எந்த தீய சக்திகளும் காரணம் இல்லை, கிரகங்களால் ஆன விஷயம். அதே மாதிரி தொழிலாலும் பணத்தாலும் கொஞ்சம் நஷ்டங்கள் வேதனை அடைஞ்சிருக்கிய. இடமாற்றம் வேண்டும்ங்கிற ஒரு சில எண்ணங்கள் தோன்றியிருக்கு. அதெல்லாம் மாற்றமாக்கி தெளிவாக்கி தாரேன். கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. சரியாயிரும். விழுப்புரம் கால் வந்துட்டு வரலாம். தாத்தா நான் கூப்பிட்டுருச்சு பாரு ஒரு பிள்ளை, இவளும் கூப்பிடுவா. தாத்தா விவரம் தெரியுது. என்னையா வேணும்? ஓயாமல் ரூபாய் எடுத்து காட்டுறேன் நான். பணம் தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. அதான் கச்சைக்களை ஓட்டி பணத்தை இடுறா. அதுக்காண்டி இந்த 500 ரூபாய் கொடுக்க முடியுமா? கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்காளம்மன்னு ஒரு தெய்வம் அந்த எல்லையில் இருக்குது. 3 வருஷ காலமாக செய்யும் தொழில் மன வருத்தமும் வேதனைக்குரியதாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருவருடைய பேச்சுவார்த்தையும் உடல்நிலைகளும் சரியில்லாத அமைதி குறைவு வீட்டில் இருக்குது. வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமா சாமி? என் வீட்டை கொஞ்சம் நல்லா பாருங்களேன் அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ளே ஓடுது. அப்படி நடந்திருக்கான்னு பார்த்தேன். தெய்வ நடமாட்டம் குறைவு. அதனால் அதை மாற்றமாக்கி வெற்றியாக்கி தாரேன். பௌர்ணமிக்கு போனால் என்னை வந்து பார். உன் கடனை தீர்த்து செம்மையாக்குத. போயிட்டு வா. அருப்புக்கோட்டை,
அருப்புக்கோட்டை பக்கத்தில் வாங்க. அருப்புக்கோட்டை.
விருதுநகரா? கால் வந்துட்டு வரலாம். வயத்துக்குள்ளே இடந்து ஏதோ ஒன்று கூப்பிடுதப்பா, என்னது அது?
ஏவல் மாதிரி அமுக்கிட்டே இருக்காங்க.
காலில் வந்துட்டு வரலாம். உன்னை வச்சு நல்லா பிழைக்கலாம். காலில் வந்துட்டு வரலாம். வரலாம் சாமி. 3 வருஷமாக தொண்டையை அடக்கி நெஞ்சுக்குள்ள ஒன்று நிற்கி வயத்துக்குள்ளே கிருன்னு சத்தம் கேக்கு. ஆனால் திடீர்னு ஏப்பம் வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து என்னை அறியாமலே நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மாந்திரிகத்தால் ஆனதுன்னு சில இடங்களில் நான் கேட்டு தெரிஞ்சதும் உண்டு. அதுக்கு முயற்சி எடுத்து வெற்றி அடையாமல் தோல்வி பெற்றதும் உண்டு. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம். இந்த சக்தியிலிருந்து நீக்கி உன்னை வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? அந்த குடும்பத்தை ஒருங்கிணைஞ்சு வாழ வச்சு தாரேன். 3 முறை என்னைய பார்க்கவா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவீங்க. நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வரலாம்.
அருந்து போன உறவறியாமல். என்னக்கா நல்லா இருக்கியா? சரி, வேற என்ன விஷயத்துங்கள்? அது யார் இந்த பிள்ளை?
மருமக
அப்படியா? எங்கே இருக்கா?
இங்கே தான் குழந்த வேணும் சாமி.
சரி, இங்கே வா, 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 இங்கே வா.
தொழில்
இதை உங்கள் அம்மாட்ட கொடு, உங்கள் ஆச்சிட்ட. கண்ணை மூடு. ஆமாம், என்ன நீ வாட்டு வந்த, நீ வாட்டு போயிட்ட, என்ன நிரந்தரம் அங்கே வந்து இருக்க மாட்டேன்? அடே, ஆ, வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்?
இங்கே தான் வந்தாங்க, வெளியில போயிருக்காங்க.
ஏன் இங்கே வந்துட்டு வெளியே போயிட்டேன்? இங்கே வந்து இருக்க மாட்டேங்கார எதுக்கு?
ஆஃபீஸ் உட்கார முடியலன்றாங்க.
அப்படியா? நிரந்தரமாக இருக்க முடியலையோ இல்லை. கால் வந்துட்டு வா. யார் என்ன மனநிலைகளோடு இருக்கிறாங்கிறதெல்லாம் புரிஞ்சு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
தொழிலே எந்த தொழிலும்
ஓய் வாமா, பிள்ளை இல்லைன்னு சாமியார்கள்ட்ட போய் காட்டி என்ன நடக்க போகுது? கருப்பசாமி சக்தி பூர்வமாக இருக்குது, வரத்தை வாங்கிறோம்னு நீங்கள் நம்பி வந்துட்டீங்க. அவன் உள்ளத்தில் என் மேலே ஒரு பூரணமான அன்பு இன்னும் வரலை, புரியுதா? அவன் கொஞ்சம் மனம் திருந்த வேண்டியிருக்கு. அதுக்காக உன் அன்பு பக்தியை நான் மாற்ற முடியுமா? முடியாது. கண்ணை முடிக்கான். அம்மா பூவாடக்காரி பொன்னழகி, இந்தா பொம்பளை பிள்ளை பிறப்பா, மாரியாத்தான்னு பேர் வச்சுக்கான். புன்னகையோடு இருப்ப, பொன்னகையோடும் இருப்ப. 1.5 வருஷமாக உங்களுடைய தொழில் நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய பணங்கள் லாஸ், வெளியிலேருந்து வரல. அதுக்கு சுடு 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 இருந்தால் முடியுமா? கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்தணும்ல. கால் வந்துட்டுவான். நீ இரு. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார். தொழிலை உருவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். இன்னைக்கு உத்தரவு இவ்வளோ தானம்மா, அடுத்து பேசுவோம். இப்போ என்ன, நம்ம ஊர் தானே, எப்போ வந்துடலாம்ல. கருப்பசாமிக்கு திருச்சி.
திருச்சி பக்தரான திருச்சி.
நான் பெற்ற பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல மனசையும் கொடுத்து வரணும் காட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வரலாம். அம்மா அடி இருங்கோ, ஏன் கவலைப்படுகிறீர்கள்?
ஆமாம் ஆமாம், குளிரடிக்குதே குளிரடிக்குதே. சத்தா ஜாக் புக் ஜிக் புக் பக். உட்கார். என்ன வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் வேணும். கல்யாணம் பண்ணணும்.
பிள்ளை பேர் என்ன?
ஸ்வேதா.
பக்கத்தில் வா. கண்ணை மூடிக்கிட்டு நிமிர்ந்து உட்கார். எதையுமே நினைக்காத, என்னைய மட்டும் நினச்சிக்கோ. ஓவர் டாக்கிங் உன் பிள்ளை நிறைய பேசுது, நல்லா படிச்சிருக்கும் செய்தான். அவளுடைய ஆத்மாவினுடைய பிரதிபலன்களை பார்த்தேன். சொந்த பந்தங்களுக்குள்ள மாப்பிள்ளை எடுத்து வாழக்கூடிய பாக்கியம் அவளுக்கு குறைவு. இப்போ ஓராண்டு காலங்களாக அவளுடைய உள்ள மனம் நம்முடைய மனதுக்கு மாறுபட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பாள். புரியுதா? ஆனால் அவளை தன்மையப்படுத்தணும், அவளுக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்கணும். இது ரெண்டையும் சரி பண்ணி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. உனக்கு யார் சித்தியா? ஆ சரி சரி, வர்றான். வேற என்னம்மா வேணும்?
பையனுக்கு வேலை வேணும், கடனை தீர்க்கணும்.
பிள்ளைக்கு முதல்ல கல்யாணத்தை நடத்துவோம். உன் கடன் 1.25 வருஷத்தில் தீரும்.
கடனை தீர்க்கணும், கட்டி கொடுக்கணும்.
1.25 வருஷத்தில் தீரும். வட்டிக்கு கஷ்டம் இல்லாமல் பணம் நான் தருவேன். உன் பையனுக்கு அதுக்குள்ள உத்தியோகம் கிடைக்கும்.
சரிங்க.
சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு நான் கூப்பிடாமல் யாருக்குமே நான் சொல்ல மாட்டேன். தாயும் மகனும் திருச்சி. கால் வந்துட்டுவாங்க. நீங்கள் யார்? அதுக்கு நான் என்ன செய்வேன்? வரக்கூடாதுன்னு சொன்னேன். கால் வந்துட்டுவாங்க. ஏதாயி அவனுக்கு பதிச்சுன்னா நீ சாப்பிட்டுக்கிடுவியா? தாயும் தந்தையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா. அப்படித்தானே? அப்படித்தானே? உன் உடல்நிலையை பற்றி என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ
ஒன்றும் சொல்ல மாட்டான் சார், ஒன்றும் சொல்ல மாட்டான்.
என்னம்மா
படிப்பு இல்லை,
படிப்பு?
படிப்பு சுத்தமாக வரல.
உள்மனமே திறந்து வா பார்க்கலாம்.
எஸ். கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு போன்ற இடங்கள் வலி வேதனைகள் கொடுக்கும். இருக்கா? இரவில் தூக்கம் வராமல் அப்படி தனக்குள்ளேயே சிந்திச்சு மனவேதனை நடக்கும். ஏதோ ஒரு சிறிய வருமானமும் கல்யாணத்தை முடித்து காலத்தை ஓட்டினா போதும், அதுக்குரிய வழியை மட்டும் உருவாக்கினா போதும், அதுவும் செய்யவா வேண்டாமா, செய்யவா வேண்டாமா, செய்யவா வேண்டாமா, இப்படி உன் மண்டை ஓடுது. உண்மைதானே? கால் வந்துட்டு வா அக்கா உட்கார். அவன் தான் கால் விடணும், நீ சும்மா இருக்கும்.
நடிப்பு சுத்தமாக வருது சாமி. ஆனால்
அதை தூர விட்டுருங்க, வராத பிடிச்சி ஏன் இழுக்கிய?
சுறுசுறுப்பாகவும் செய்ய மாட்டேங்குது. சுறுசுறுப்பாகவும் செய்ய மாட்டேங்குது.
அந்த நிலைகள்லாம் மாறும். சற்று பொறுமையாக இருங்க, மாற்றி தரேன். ஒரு 3 முறை என்னைய பார்க்க வாங்க. இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும்.
என் கழுத்து நரம்பு வலி சாமி.
மருத்துவத்தால் குணமாகும், நல்லா இருக்கும். திருச்சி பெரியோர் வாரும் ஐயா பெரியோரே. அடுத்து பெரம்பலூர். அடுத்து தான் இவருக்கு பேசி முடிச்ச பிறகு பெரம்பலூர். என் அம்மா அக்கா ஆச்சி எப்படிடா அவர் கை நீ இப்படி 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 கால் நின்று வரலாம். ஏக பரம்பொருளே எம்பெருமானே, இழந்தது கிடைக்கும் அப்பா எம்பெருமானே, போனது போனது தானப்பா எம்பெருமானே. என்னென்ன வேணும்?
எங்கள் குலதெய்வம் கோயில்
குலதெய்வம்
கோயிலுக்கு சிறப்பாக வழி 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 கொடுக்கணும். நான் ரொம்ப நான் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒரு தெய்வம் உங்கள் குலதெய்வம் போயிடுது வெளியே, அது ஒரு அம்மன் தெய்வம், அது வராது. அதுக்காக எவ்வளோ முயற்சி செய்தாலும் அது தலைகளை நின்னாலும் குழப்பம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த தெய்வத்தை கையெடுத்து வரக்கூடிய சாமியாடிகளுடைய குடும்பத்தில் பணம், உயிர் நஷ்டம் நடந்து கொண்டு இருக்கு. புரியுதா? அதனால் உனக்கு பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுறேன், தெய்வத்தை வளப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. ஆ, யார்? அதெல்லாம் கேட்கக்கூடாது. யார் அது? இங்கே வர சொல்லுமோல்ல அவரா? ஓ, இந்த கேசவரத்து நாராயணசாமி ஐயா. உங்கள் தெய்வ